சென்னையில பஸ் ஸ்டாண்டு அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதியுடைய பேரு.
கட்டுற கட்டடத்துக்கெல்லாம் கருணாநிதி அவர்களுடைய பெயர்.
சரி, அது கூட இளவு. 5 முறை பேசி பேசி நாட்டாண்டு முதலமைச்சர் இருந்து தொலைச்சிட்டாரு, பேரை வைக்கிறீங்க பரவாயில்ல.
சரி, 5 வருஷம் பேசி பேசி அரசு ஆண்டுட்டீங்க, பேர் வச்சுக்கோங்கலாம்.
சென்னைக்கு பக்கத்துல செஞ்சின்னு ஒரு இடம், அந்த செஞ்சியில ஒரு பஸ் ஸ்டாண்டு, அதுக்கு யார் பேருன்னு பார்த்தா முதலமைச்சர் கூடிய ஸ்டாலின், ஸ்டாலினுடைய பாட்டி கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த அஞ்சுகம் அம்மாளுடைய பேர். இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்? அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த சோதனையை தவிர செய்த சாதனை என்ன? எதற்காக பெயர்?
சென்னை பக்கத்துல இருக்க செஞ்சின்ற ஒரு கிராமத்திலையும் அங்க இருக்கிற பேருந்து நிலையத்திலையும் கலைஞர் கருணாநிதியினுடைய தாயார் அஞ்சுகம் அம்மாளுடைய பெயர், நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பாட்டி அஞ்சுகம் அம்மாளுடைய பெயரை பேருந்து நிலையத்திற்கு வைத்துள்ளனர். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த சோதனையை தவிர செய்த சாதனை என்ன என்பதுதான் என்னுடைய கேள்வியாக உள்ளது.
காப்பி அடிச்சு கேள்விப்பட்டிருப்போம். இந்த அட்டை காப்பி சொல்லுவாங்கல்ல, ஒருத்தவன் கேள்வி எழுதுவான், அந்த கேள்வியே அப்படியே பார்த்து எழுதுற குரூப் இருக்குல்ல, அதுதான் இந்த தற்குறி அணுல் குஞ்சுகள் தவெக குரூப், வேற எதுவும் கிடையாது. நாம் தமிழர் கட்சியில ஒரு தம்பி பேசியிருக்காப்புல, அந்த பேசுனதை நீங்க பேசலாம். எல்லா பேச்சாளர்களும் மேடையில பேசும்போது ஒரு சில கருத்துக்கள் வந்து அவங்கள வந்து ஊக்கப்படுத்தும், ஒரு சில கருத்துக்கள் ரொம்ப கவர்ந்துடும். அந்த கருத்தை மையப்படுத்தி இவரோட பாணியில பேசுவாங்க. இது எல்லா இடத்துலையுமே நடக்கும், எல்லா பேச்சாளருமே செய்யக்கூடிய ஒரு வேலை தான். ஏன்னா ஏதோ ஒரு கருத்தை அவங்க பாணியில தான் அதை சொல்லுவாங்க, ஒரு கருத்து இருக்கும், அந்த கருத்தை எடுத்து. ஆனா ஒருத்தன் பேசுனதை அப்படியே காப்பி பண்ணி அதை எழுதி மனப்பாடம் பண்ணி பேசக்கூடிய இந்த தற்கூர் குரூப்பு மாதிரி இந்த மாதிரி யாருமே நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்ல. ரொம்ப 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 ஒஸ்டா இருக்குதுங்க அந்த குரூப்பு. இன்னும் தேர்தல் நேரத்துல என்னென்ன காமெடியெல்லாம் பார்க்க போறோமோ, இன்னும் இவர்கள் எதை எதெல்லாம் காப்பி அடிக்க போகிறார்களோ பொறுத்திருந்து பார்ப்போம்.